Welcome to US Dream Channel. So இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, இந்த காரை பற்றி தாங்க பார்க்க போகிறீங்க. பார்த்தாலே தெரியும். இதை பற்றி போகிறதுக்கு முன்னாடி, இந்த காரை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் விஷயத்தை நான் கிளியரிஃபிகேஷன் பண்ண வேண்டி இருக்குது உங்கள் எல்லாருக்கும், பார்க்குறவங்க எல்லாருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, நான் ரொம்ப நாள் வீடியோ போடலை. I know that because எனக்கு கொஞ்சம் பர்சனல் சுச்சுவேஷன் இருந்தது, அது கொஞ்சம் சால்வ் பண்ண வேண்டிய இருந்தது. அதால் நான் ஒரு கொஞ்சம் கேப் எடுத்துட்டேன். அண்ட் செகண்ட் திங், என்கிட்ட இப்போ அரவுண்ட் 1370 சப்ஸ்கிரைபர்ஸுக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலி நான் அதை நம்பர்ஸாக பார்க்காம, ஐ மீன் அது நம்பர்ஸே கிடையாது, ஒரு ஒருத்தங்களும் என் சேனலை பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக தான் நான் இப்போ வரைக்கும் பார்க்குறேன். 1370 பீப்புள்ன்றது ஒரு ஹியூஜான நம்பர் எனக்கு. நான் ரொம்ப அதுக்கு ஹாப்பி தான் படுறேன். பட் 2.5 இயர்ஸ் ஆகிடுச்சு. நிறைய சேனல்ஸ் நிறைய விதமாக வளர்ந்துருக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹியூஜாக க்ரோ ஆகிருக்கு அந்த 2.5 இயர்ஸில். பட் என் சேனல் அவ்வளோத்துக்கு ஆகலை இன்னும் நான் நினச்ச மாதிரி. பட் I'm happy. அந்த 1370 பீப்புள் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கதே ஹாப்பி. என்ன ரீசனுக்கு நான் ஏன் மற்ற சேனல்ஸோட இந்த சேனல்ஸை நான் கம்பேரே பண்ணுறேன் இல்லைனா, கம்பேர் பண்ணுற அளவுக்கு பெரிய சேனல்ஸும் கிடையாது நம்மள்ட்ட. பட் என்ன ரீசன்னா, அவங்க 2.5 இயர்ஸில் அவங்களோட க்ரோத் ரொம்ப ஹையாக இருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அவங்க ரொம்ப இன்புட் போடுறாங்க அண்ட் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. எனக்கு அது விளங்குது. நான் அது போடுறேன் நான் கேட்டால், அஃப்கோர்ஸ் ஈச் வீடியோக்கும் நானும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறேன் தான். பட் ஸ்டில் நான் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. ஏன்னா சில நேரத்தில் ஆஃப் பிரேக் எடுத்துருவேன், ரொம்ப நாள் வீடியோஸ் வராது. தென் வீடியோஸ் போட ஆரம்பிப்பேன். அண்ட் மேபி நான் போடுற கண்டென்ட்ஸ் அவ்வளோத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் இருக்கலாம். சில கண்டென்ட்ஸ் கொஞ்சம் எஜுகேட்டட் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், சில கண்டென்ட்ஸ் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ண ட்ரை பண்ணுவேன். அண்ட் சில கண்டென்ட்ஸ் கொஞ்சம் ரிவ்யூஸாக இருக்கும். சில வீடியோஸ் செம்மையாக போயிருக்கு, சில வீடியோஸ் போகாமே இருக்குது. So yeah guys, but end of the day இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும். அண்ட் இது ஒரு ஒர்த்துட்டாக இந்த கார் நீங்கள் வாங்குறதுக்கு, யூஎஸில், வேறு நாட்டில் இந்த கார் இருக்கான்றதில்ல, பட் யூஎஸில் இந்த கார் வாங்குறது ஒர்த்தா இல்லையான்றதையும் பார்ப்போம். அண்ட் then இதில் இருக்க அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜையும் பார்ப்போம். சரியா? So let's get into the video. என் பின்னாடி நிற்கிறது தான் கியா. ஆக்சுவலி ஏன் கியா பிராண்டுக்கு திரும்ப போனேன்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஏன்னா முதல் வச்சிருந்த சுப்பிரமணியம் கியா பிராண்ட் தானே. ஆக்சுவலி இப்போ சுப்பிரமணி நம்மளோட இல்லை, it's Khan. But அவரை பற்றி கதைக்கிற விட்டு நம்ம புது ஆளை பற்றி கதைப்போம். அண்ட் then இவருக்கு என்ன பேர் வைக்கலான்னு உங்களுக்கு யாருக்குன்னு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். என்ன பேர் வைக்கல இவருக்கு. ஸோ முதல் காருக்கு சுப்பிரமணியன்னு வச்சேன், இந்த காருக்கு என்ன பேர் வைக்கல. உங்களுக்கு நல்ல பேர் எதனா தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதே பேரை வைக்கிறேன். சரியா? ஸோ யா, ஃபஸ்ட்டு நம்ம முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோமா? இதோட லுக்ஸை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு பர்சனலி என்ன தோணுதுன்னா, இது கொஞ்சம் ஸ்போர்டியாக இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் இது ஃபாஸ்ட்டான காரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. It's just tiny engine guys. So இது அவ்வளோத்துக்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண, I think 142 horse power produce பண்ணுது. So that's the maximum. So ஃபாஸ்ட்டான car கிடையாது. பட் லுக் வைஸ் பார்த்தா இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற கார் மாதிரி தான் தோணும். பட் it's slow. ஓகேயா? ஸோ அப்படியே முன்னாடி வந்தீங்கன்னா இந்த டைகர் நோஸை நீங்கள் பார்க்க முடியுது. டைகர் நோஸ்லேருந்து வெளியில் வராங்கன்னு நினைக்கிறேன் கியா. நீங்கள் கியா கார் வச்சுருந்தீங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க எல்லா கார்லேயும் இந்த டைகர் நோஸ்ன்றதை முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்க. எந்த காரை வேணால் எடுத்துக்கோங்க, அவங்களோட முன்னாடி வர அந்த இதை டைகர் நோஸ்ன்னு தான் கால் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு இதை பார்த்து இது எனக்கு அவ்வளோத்துக்கு டைகர் நோஸ் மாதிரி தெரில, அதை விட்டு வெளியில் வர ட்ரை பண்ணுறாங்கன்னு தோணுது. Because ரொம்ப ஓல்டாகிடுச்சு காசு. ரொம்ப நாளாக அந்த டைகரனோ சேவ் வச்சு ஓட்டிட்டாங்க. அதை விட்டு வெளில வர போகிறாங்க, ட்ரை பண்ணுறாங்கன்னு தோணுது. அண்ட் அப்படியே அந்த சைடில் பார்த்தோம்னா இந்த லைட் தான் காய்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கம்போனன்ட்ஸ்னால் இந்த லைட் தான். அதில் எப்படி ஒரு இந்த ஒரு ஆரஞ்சு கலர் ரன்னிங் லைட் ஒன்று ஓடுது. எனக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட். நைட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். And these LEDs are so powerful. விசிபிலிட்டிக்கு குறைய கிடையாது, அவ்வளோத்துக்கு நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்ம சைடுக்கு வந்தோம்னா வீலை பார்ப்போம். அஃப்கோர்ஸ் 17 இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் ஜிடி லைனுக்கு போனீங்கன்னா 18 இன்ச் வரும். பட் இப்போ இது 17 இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. Not too bad, because இந்த ப்ரைஸுக்கு இந்த வீல் நல்லா தான் இருக்கு. அண்ட் இந்த கலர் காம்பினேஷனும் ஓகேயாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில்வர் அண்ட் பிளாக் காம்பினேஷனோட நல்லா இருக்குது. Not too bad. அப்படியே எழுந்திரிச்சோம்னா கார் கலரை மறந்துட்டோம்ல. ஸோ இந்த கார் கலர் என்னன்னு எனக்கே தெரில. But it's kind of greyish. எனக்கு ஒரிஜினல் பேர் தெரியல, இதில் எங்கே நான் போடுறேன். பட் it's என் கண்ணுக்கு பார்க்கும்போது கிரே மாதிரி தெரியுது, ஒரு வித்தியாசமான கிரே ஒன்று வச்சுக்கோமே. அப்படியே சைடுக்கு வந்தோம்னா டோர் ஹேண்டில். அஃப்கோர்ஸ் இது நீங்கள் உள்ளே போகிறதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்குது. இதுலேயே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கீயை நீங்கள் பொக்கெட்லேருந்து எடுக்காமல் இந்த பட்டனை மத்தியே நீங்கள் லொக்கும் பண்ணிக்கலாம், அன்லாக்கும் பண்ணிக்கலாம். இப்போ கார் ஒன்றில் இருக்கக்கூடிய நான் லொக் பண்ணிடலாம், அது ஏன்னா நான் உள்ளே இல்லை. பட் இந்த டோர் ஹேண்டில் எல்லா கார்லேயும் இருக்கிற மாதிரி தான், ரொம்ப சிம்பிள். ஓப்பன் பண்ணுறதும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணலும். அண்ட் இந்த டோர் ஹேண்டிலுக்கு பின்னாடி இன்னொரு லைட் இருக்குது. நைட்டில் இது என்ன பண்ணோம்னா, நீங்கள் கார் ஸ்டார்ட் பண்ணோன்னா இதில் ஒரு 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 லைட் ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணும். ஸோ உங்கள் கைப்பிடி இருக்கிற இடத்துல அதுவும் ஒரு நல்ல ஒரு சின்ன ஒரு டச் நல்லா இருந்தது. அப்படியே பின்னாடி வந்தோம்னா டி எங்கடா டோர் ஹேண்டில் காணோம் அப்படின்ற மாதிரி தோணும். பட் டோர் ஹேண்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதில் வச்சுருக்காங்க guys. இது எனக்கு ஃபேவரட்டானு கேட்டால் not that much. எனக்கு இதில் இருந்துருச்சா இன்னும் கார் அப்படியே நல்லா இருந்திருக்குன்னு தோணுது. பட் it's okay, இது கியாவோட முடிவு. பட் ஏறி உள்ளே போகிறதுக்கும் இறங்குறதுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. திறக்கிறதுக்கும் பெருசாக அன்கம்ஃபர்டபுளாக படலை எனக்கு, நல்லா தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் அப்படியே வந்தோம்னா இதான் கேஸ் டேங்க். இதில் வெளியிலேருந்தெல்லாம் அமர்த்தி நம்ம திறக்க இயலாது, உள்ளே தான் ஒரு லிவர் இருக்கும், அதை பிடிச்ச மாதிரி தான் திறக்க இயலும். அண்ட் அப்படி பின்னாடி வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கைஸ் இருக்குது அந்த லுக்கே. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த லைட் தாங்க இந்த லைட்டுக்கு தான் காசு என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் personally I love this look. ரொம்ப ஒரு டாமினண்ட்டான லுக்குன்னு சொல்லலாம் ரோட்டில். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, இதே கார் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே வர வேறு வேறு கம்பெனிஸ்லேருந்து வர கார்ஸை பார்த்தீங்கன்னா டொயோட்டா கொரோலா, ஹோண்டா சிவிக், இவங்க ரெண்டு பேரும் அரைச்ச மாவை தான் நடுவில் அரைச்சிட்டு இருக்காங்க. பர்சனலி ஏன் ஃபீல் என்ன ரீசனுக்குன்னா, இந்த ரிலையபிலிட்டியை மட்டும் வச்சு காரை விற்க முடியாது, ஒரு டிசைன் இருக்கணும் காருக்கு. ஏன்னா ஒரு 6 to 7 இயர்ஸாக வர டொயோட்டா கொரோலாவும் பாருங்க, அண்ட் then ஒரு ஹோண்டா சிவிக்கையும் பாருங்க, பெரிய டிஃப்ரென்ஸாக எனக்கு பார்க்கல. அது ரொம்ப ரோட்டில் போனால் it's I கேச்சிங்கன்ற மாதிரியும் எனக்கு தோணல. பட் இந்த கார் அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வருது. இந்த டொயோட்டா கொரோலாடையும் ஹோண்டா சிவிக்கோடையும் போட்டி போடுற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சோட தான் இந்த கார் வருது. பட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த காரோட லுக் இருக்கே, தூக்கி சாப்பிட்ருச்சு கியா. அண்ட் இந்த லைட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த லைட்டை பார்த்தா எனக்கு லைட்டாக BMW copy பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. But it's okay, it's cool. But இதோட ட்ரங்க் ஸ்பேஸை பார்த்தா நிறைய பேர் நீங்கள் திகைச்சிருவீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கார் ரொம்ப குட்டியாக இருக்குடா, பட் ட்ரங்க் ஸ்பேஸ் அவ்வளோ இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பெரிய ட்ரங்க் ஸ்பேஸ் தான். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, வெளியிலே அவங்க பட்டன் கொடுத்துருக்காங்க, நம்ம கீயை கூட எடுக்க தேவையில்ல என்னமோ இல்லை. That's it.
ஸோ இதான் கைஸ் ட்ரங்க் ஸ்பேஸ். இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அண்ட் நம்மளுக்கு ஒரு ஸ்பேர் டயரும் கொடுத்துருக்காங்க கீழே எமர்ஜென்சிக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு. So yeah, and backup camera இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 360 கேமரா இந்த காரில் கிடையாது. I think நீ ஜிடி லைனில் போட்டிங்கன்னா 360 கேமராவோட வரும். பட் இதுக்கு பேக்கப் கேமரா மட்டும் தான். என்னை பொறுத்த வரைக்கும் backup camera it's enough for me. நான் ஜிடி லைனுக்கு போகல. அண்ட் அப்படியே சைடில் வந்தீங்கன்னா பார்த்தா தெரியும், இதோட சைட் லுக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்கும்போது, ரைட்டா? இவ்வளோ வரைக்கும் ஒரு வேறு கார் மாதிரி இருக்குது, இதுக்கு இங்கால ஒரு வேறு கார் மாதிரி இருக்குது. அதான் கைஸ் எனக்கு ரொம்ப கியாட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவங்க டிசைனில் எப்பயுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கேர் ஆனதில்லை. ஓ நம்ம டிசைன் பண்ணுறோம் எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற மாதிரிலாம் அவங்க பார்த்ததில்லை. அவங்க கார் தனியாக தெரியணும் ரோட்டில். அதான் அவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. அண்ட் இந்த லுக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு ப்ரைஸை சொல்லாமல் போனால் காண்டாயிடுவேன்னுவீங்க. இதோட on road price around $26,000 வரும். பட் நான் $26,000 தான் பே பண்ணேன்னா கண்டிப்பாக இல்லை, அரவுண்ட் எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயத்துக்கு பே பண்ண வேண்டி போயிடுச்சு. ஏன்னா எனக்கு எமர்ஜென்சியாக கார் தேவைப்படுறபடியாக. பட் யா, இதை போய் அதை பற்றி அந்த கதையை விட்டுருங்க. பட் இதுக்கு மேலே ஒரு ஷார்க் ஃபென்ஸ் மாதிரி அந்த ஒரு ஆண்டனா இது கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. அண்ட் பொடி கலருக்கு ஏற்ற மாதிரி மிரர் கொடுத்துருக்காங்க. அந்த மிரர் கேப் பொடி கலரோடு சேர்ந்து வரபடியாக அதுவும் ஒரு நல்ல லுக்காக இருக்குது. ஸோ வெளியில் எவ்வளோ தான் கைஸ், உள்ளே போய் பார்ப்போமா வீடியோவை? Let's get into நம்ம கார் உள்ளே ஏறியாச்சு. அண்ட் then first interior ஃபுல்லாக பார்க்குறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேரிங் வீல்லேருந்து ஆரம்பிப்போம். ஸ்டேரிங் வீலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லுக் தான் கைஸ் ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல. அண்ட் இதில் லெதரால் தான் ரேப் பண்ணிக்காங்க இந்த ஸ்டேரிங் வீல். அது ஒரு நல்ல விஷயம். அண்ட் இதில் இந்த கியா சிம்பிளை பார்த்தா நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகி என்னடா சென்டரில் வைக்காம சைடில் வச்சுருக்காங்கன்னு. இது என்னென்னா இங்கே 90ஸில் வர காரில் கைஸ், 90ஸில் வந்த காரில் இப்படி இந்த லோகோ சென்டர் இல்லாமல் சில காரில் சைடில் அந்த ஒரு இதை அவங்க ஃபாலோ அப் பண்ணுற மாதிரி பண்ணிக்காங்க. பட் சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு ரொம்ப நோயிங்காக இருக்கலாம். அண்ட் இதோட ஷோ ஸ்டில்லர்னால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லுவேன், இந்த டிஸ்பிளே தான் காய்ஸ். இந்த டிஸ்பிளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசு, அங்கே ஸ்டார்ட் ஆகி all the way here. So yeah, இது ரொம்ப பெரிய டிஸ்பிளே. அண்ட் ஃபஸ்ட்டு இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கேஜ் கிளஸ்டர் இதுவும் டிஸ்பிளேயில் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இங்கால RPM இருக்கும், இங்கால மைல்ஸ் பர் ஹவருக்கு இது இருக்கும். அண்ட் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபியூல் எவ்வளோ மிச்சம் இருக்குன்னு காமிக்குது. அண்ட் உங்கள் அவுட் சைட் டெம்பரேச்சர் காமிக்கும், இப்போ என்ன கியரில் இருக்கணும்னு காமிக்குது. அண்ட் then இது of course the cooling and heating temperature அதுவும் அதில் காமிக்குது. அண்ட் அப்படியே இந்த சைடில் வந்தோன்னா இங்கே ஒரு சின்னதாக இன்னும் ஒரு 5 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா நம்ம ஏசி கண்ட்ரோல்ஸ் பட்டன் கொடுத்துருக்கலான்னு நான் ஃபீல் பண்ணுறேன். But display is fine. But இதுவும் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் கார் ஓடும்போது guys you can not easily see என்ன வெதரில் இருக்குன்னுலாம் நீங்கள் ஈஸியாக பார்க்கல. நீங்கள் இப்படி சைடாக போனால் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் பார்க்கல. அண்ட் then இதுக்குள்ள திரும்பி கொஞ்சம் ஏசி கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபேன் கூட்டுறது குறைக்கிறது, temperature, dual zone climate control கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம். அண்ட் இதை பார்க்கணுமே கைஸ், எவ்வளோ பெருசுன்னு. Look at the screen. Oh my, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. லைக் என்ன சொல்கிறது, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் என் ஆப்பிள் ஐபேட் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வேலை செய்யுது. ஓப்ஸ், பாட்டு நிப்பாடும், பாட்டு நிப்பாடும், ஃபஸ்ட்டு பாட்டு நிப்பாடும்.
ஐயோ ஐயோ, எப்படி நிப்பாட்டுறது? ஓகே, ஸோ நிப்பாட்டியாச்சு. ஸோ யா, அதில் ரொம்ப ஒரு செம்மையான விஷயம். அண்ட் அப்படியே நம்ம கீழே பார்த்தோன்னா இங்கே ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க இதில். Yeah, it's a nice touch. Wireless சார்ஜரோட வரது. அதோட எல்லாமே USB Type C தான். And then another thing, start button இங்கே கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா காருக்கும் இதில் வரும் சில நேரத்தில், பட் இங்கே இதில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா தான். இதான் அந்த கியர் பாக்ஸ் காய்ஸ், நல்லா இருக்குது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, நீங்கள் பார்க்கிங் இப்போ எங்கன்னா டிராஃபிக்கில் சிக்கிட்டீங்களா, பிரேக்கில் எப்பயுமே கால் வச்சுக்க தேவையில்ல. இங்கே இருக்கு பாருங்க ஹோட்டோ ஹோல்டுன்னு. இதை நீங்கள் அமர்த்தி விட்டிங்கன்னா பிரேக் தண்டப்பாட்டுக்கே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கும் அன்டில் உங்கள் கார் மூவ் ஆகும் வரைக்கும். தென் நீங்கள் ஆக்சலரேஷனில் திரும்ப பிரேக்கில் வச்சுட்டு காலை ஆக்சலரேஷனில் வச்சிங்கன்னா திரும்ப மூவ் ஆரம்பிச்சிடும். அது ஒரு நல்ல விஷயம். பார்க்கிங்கில் நிற்கும் போது நீங்கள் உங்கள் பேக் கேமராவை நீங்கள் இப்படி ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அந்த பட்டன் அமர்த்தி நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நல்ல ஸ்பேஸும் இருக்குது காருக்குள்ளே. ஏ it's okay guys, கொடுத்த ப்ரைஸுக்கு செம்ம ஒர்த்தான கார். அண்ட் இதில் லைட் இருக்குது. அண்ட் இதில் இன்னொரு நல்ல விஷயம்னா, இந்த லைட்டுக்கு சுவிட்ச் எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் டச் சென்சார் தான். நீங்கள் டச் பண்ணாலே லைட் ஆன் ஆகும், திரும்ப டச் பண்ணால் ஆஃப் ஆகிடும். அது செம்மையாக இருந்தது. அண்ட் ரெகுலரான மிரர், சொல்கிறது பெருசாக ஒன்றும் இல்லை. பேசிக் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த முதல் சுப்பிரமணியில் ஹார்மோனி ஸ்பீக்கர் இருந்தது, பட் இதில் பேசிக் ஸ்பீக்கர் தான். பட் சவுண்ட் குவாலிட்டி செம்மையாக தான் இருக்குது. அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இதில் இதோட கேபின் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கா. எங்கள் சுப்பிரமணியோட இவர் ரொம்ப ஸ்பேஷியஸான கேபின். ஸோ யா, அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சீட்டு தான். நான் உட்காந்துருக்க சீட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்டால் எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பட் இது கிளாத்தட் சீட். நீங்கள் ஜிடி லைனுக்கு போனால் தான் லெதர் சீட் எடுக்கலாம். அதுவும் மிக்ஸ்டாக தான் இருக்கும். It's not fully leather, cloth plus leather some ஏரியாஸில். But ஏன் கியா அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. என் சுப்பிரமணியில் லெதர் சீட் தான் வந்தது, பட் இதில் லெதர் சீட் கிடையாது. என்ன ரீசன்லாம் என்ன கேட்டுறாங்க. பட் கிளாத் சீட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது எனக்கு. But yeah, end of the day இதான் கைஸ் இந்த வீடியோவாக இருக்க போது. ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோவாக ட்ரை பண்ணி போட்டிருக்காங்க. பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் போடுறதுக்கு. அதானே நான் முதல் சொன்ன மாதிரி தான் ரீசன். நான் இதில் கண்டினியூஸாக வீடியோ போடாததான் தப்பு, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் அதுக்காக நான் போடுற வீடியோஸுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறேன் இல்லையான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. நான் போடுற எல்லா வீடியோஸுக்கும் ஹார்ட் ஒர்க் போடுறேன் நான் தான். பட் சில வீடியோஸுக்கு வியூஸ் போகாத போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னத்துக்குடா வியூஸே போகலன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம போடுற ஹார்ட் ஒர்க் நம்ம மைண்டில் ஒரு செட் வச்சுருப்போம், இந்த வீடியோ கண்டிப்பாக போயிடும்டான்னு. அந்த வீடியோ போகாத போது ரொம்ப ஒரு கொஞ்சம் டவுன் ஆகும். பட் it's fine guys. அந்த 1370 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ஒரு 30 பேர் லைக் பண்ணுறீங்களா, அந்த 30 பேருக்கு ஏதோ பிடிச்சிருக்கு தானே, யூஸ்ஃபுல்லாக பண்ணுறேன் தானே, அது வரைக்கும் அது சந்தோஷம் தான் எனக்கு. அண்ட் then yeah guys, அவ்வளோதான் இந்த video. So see on next video. Next வர போகிற வீடியோஸ் என்னென்னா, இந்த காரில் பண்ண போகிற சில அப்கிரேட்ஸ் அதில் பற்றியும் போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் then பார்ப்போம், எதனா புது புது ஐடியா கிடச்சிச்சின்னா அதையும் நான் இந்த சேனலில் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்கிரேட் என்னவா இருக்க போகுதுன்னா, இந்த காருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சீட் லெதராக மாத்திரம் தான் இந்த ஃபுல் அப்கிரேட். பேக் சீட்டை நான் காமிக்கல காய்ஸ், பட் ஃப்ரண்ட் சீட் மாதிரி தான் இருக்க போகுது. ரொம்ப பெருசாக இதெல்லாம் இருக்க போகிறதில்ல. But yeah, end of the day இவ்வளோ தான் கைஸ் வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். நீ மாதத்தில் ஒரு வாட்டி அப்படி போடுவேன், உனக்கெல்லாம் ஆன் பண்ணி வச்சது என்ன பண்ணுறேன்ற சவுண்டு கேட்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் இனிமேல் ட்ரை பண்ணுறேன் நெடலும் போடுறதுக்கு. So guys, that's all the video. See on next video.